Hi guys, welcome to A N WORLD channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுக்கு யாராவது thank you சொன்னால் அதுக்கு எப்படி ரிப்ளை சொல்லலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாதவங்க யாராவது நமக்கு thank you சொன்னால் என்ன ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். You're welcome அப்படின்ட்டு சொல்லலாம். செகண்ட் ஒன் நோ மென்ஷன் அப்படின்னும் சொல்லலாம். தேர்ட் ஒன் it's okay அப்படின்னும் சொல்லலாம். Fourth one don't mention it அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதவங்க நம்மளுக்கு thank you சொல்லும்போது சொல்ல வேண்டிய ரிப்ளைஸ். அடுத்து இப்போ நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, பிடிச்சவங்க, ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் இவங்க யாராவது நம்மளுக்கு thank you சொன்னால் நம்ம அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். It's my pleasure அப்படி சொல்லலாம். Second one happy to help you அப்படி சொல்லலாம். Third one I enjoy doing it for you அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிச்சவங்க இவங்க யாராவது நம்மக்கிட்ட thank you சொல்லும்போது சொல்ல வேண்டிய ரிப்ளைஸ். இதில் இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த ரிப்ளைஸை ஒரு வேளை மாற்றி சொன்னாலும், அதாவது தெரியாதவங்களுக்கு it's my ப்ளஷருன்னு சொன்னாலும், இல்லை தெரிஞ்சவங்க thank you சொல்லும்போது இட்ஸ் ஓகேன்னு சொன்னாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படி சொன்னால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, thank you friends.